Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி ஃபுல் டே செம்ம ஒர்க்கு, அதை நான் அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் தீபம் போட்டுட்டு பாப்புக்குட்டிக்கு இன்றைக்கி லாஸ்ட் டே, பாப்புக்குட்டியும் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது போக கடை வேலை, பெரிய பாப்புவோட வேலை, இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக இன்றைக்கி நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு இடையில சின்ன சின்ன விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பாப்புக்குட்டிக்கு வந்து தலை சீவி விட்டுறலாம் அப்படின்ட்டு. பெரிய பாப்பு வந்து இன்றைக்கி ஸ்கூல் போகலை, அவங்களுக்கு இங்கிலீஷ் டியூஷன் உடுமலை கூட்டிகிட்டு போகணும். அதனால் பாப்பு பெரிய பாப்பு போகலை, சின்ன பாப்பு மட்டும் கிளப்பிட்டுருக்கோம். சின்ன பாப்பு ரெடி பண்ணிவிட்டு அவங்கள சாப்பிட வச்சுட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு ஒரு ஆறே முக்காலுங்கிலேயே பாப்பு கிளப்புற வேலையெல்லாம் முடிஞ்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் என் கூட பேசுவாங்க. ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு தான் பஸ்ஸு. அவங்கள கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கடுத்து நானும் சாப்பிட்டுட்டு தனு பாப்பும் நானும் வந்து அப்படியே டெய்லர் கடைக்கு போயிடுவோம். செம்ம தூக்கம், அதுவும் நல்லா இன்றைக்கி தலை குளிக்க வைக்க அப்படியே ஒரு மாதிரி இருந்தாங்க. ஸ்கூல் போய் தான் ஆகணும், கிளம்புங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அக்கா மட்டும் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. இல்லைடா கண்ணு, நாளையிலேருந்து உங்களுக்கு லீவு தான் கண்ணுன்னு அப்படின்னு அவளை சொல்லிட்டு அவளை கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்து கடைக்கு அப்படியே போயாச்சு. கடை வேலைக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னா லாஸ்ட் ரெண்டு மூணு நாளாக ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு, சுடிதார்ஸ் இதெல்லாம் என்ன பண்ணோன்னா வந்ததையுமே அயன் பண்ணி ஹூக் வச்சு விஜயா காட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈவினிங்குள்ளே அவங்க ஹூக் வச்சு கொடுத்துருவாங்க. சுடிதார்ஸ் எல்லாம் அயன் பண்ணி கவரில் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ பூரா காட்டன் ப்ளவுஸு, ஸ்கூல் யூனிஃபார்ம், அந்த ஆஃபீஸ் யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த சாரீஸ் ப்ளவுஸஸ் எல்லாம் அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது ரேண்டமாக எல்லோரும் கொடுத்த ப்ளவுஸஸ் எல்லாம் அயன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நேற்று ஒரு பெரிய மெசேஜ், உங்ககிட்ட பேசணும், பாப்புக்கு ஹாய் சொல்லுங்கள், எனக்கு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அவங்களோட மெசேஜ் படிக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. Hi Jothi sister, hi Monica குட்டி, நல்லா இருக்கீங்களா? Thanks உங்கள் கமெண்ட்டுக்கு, நான் படிச்சுட்டேன் உங்கள் கமெண்ட்டை, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you so மச்சுங்க உங்களுக்கு. இப்போ ப்ளவுஸஸ் எல்லாம் அயன் பண்ணி பேக் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து இன்றைக்கி இன்றைக்கி டேக்கு என்னென்ன கட் பண்ணணுமோ அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு மதியானம் குட்டி பாப்பு வந்து டியூஷன் கூட்டிகிட்டு போகணும்.
பார்த்திங்கன்னா ஓவராலாக எல்லா ப்ளவுஸஸுமே நான் அயன் பண்ணிட்டேன். இனிமேல் தான் ஹூக் வைக்கிறக்கே கொண்டு போய் கொடுக்க போகிறேன். ஹூக் வச்சு விஜயா கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் ஹூக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே அயன் பண்ணி கொடுத்துருவேன். பார்த்திங்கன்னா ஒரு எப்படி பார்த்திங்கனாலும் ஒரு பத்து பாஞ்சு ப்ளவுஸ்க்கு மேலே இருக்கும். கவுண்டிங்கெல்லாம் பண்ணல. இந்த ப்ளவுசஸ் எல்லாம் வந்து ஹூக் வச்சுட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இதுதான் வந்து யூனிஃபார்ம் சாரீ. இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் பாக்கி இருந்தது. இது வந்து ஜுவல் ஷாப்ஸ்லாம் வந்து யூனிஃபார்ம் சாரீ கட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்களோட யூனிஃபார்ம் ப்ளவுஸு. இந்த மாதிரி ப்ளவுஸும் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி க்ளோஸ் ப்ளவுஸ் ஃப்ரண்ட் ஓப்பனில் வந்து எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு. அதனால தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து இது எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கடையில் வேலை செஞ்சுருப்பேன். எட்டு மணிக்கே நான் வந்துட்டேன். ஒன்று ஒன்பதரை மணிக்கு மீண்டும் கீழ் வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தது. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஏதோ ஒன்று கொஞ்சம் சில்லுன்னு நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தால் தான் நம்ம பாடியை வந்து கொஞ்சம் நாளும் கூல் டவுனாக வச்சுக்க முடியும். அதனால் கீழே வந்து கொஞ்சம் கிரேப்ஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுட்டு பாப்பு வந்து ஆரஞ்சு ஜூஸ் கேட்டாங்க. அது போக மாவை வந்து ஊற போட்டிருந்தேன், அரிசி ஊற போட்டிருந்தேன் மாவு ஆட்டி வைக்கிறதுக்கு. அந்த வேலையும் நம்ம முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போனோம் அப்படின்னா பாப்பாவுக்கு மதியம் தான் டியூஷன் டைம் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. அது வரைக்கும் நம்ம கடையில் வந்து கட்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்கலாம். என்னோடய வீட்டு வேலைகளையும் முடிச்சுட்டு நான் வந்து மீண்டும் கடை வேலைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ப்ளவுசஸ் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு டியூஷன் போயிட்டு வந்துட்டு மதியம் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ண உட்காந்தோம்னா நைட் ஒரு நைன் டு டென்னு, அதுக்கப்புறம் வீட்டு வேலையை சின்ன சின்ன வேலைகளையும் முடிச்சுட்டு மீண்டும் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி தேவையானதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நான் நெருக்கிடுவேன். எனக்கு கீழே வீடு மேலே கடை அப்படின்ட்டு இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒரு சிலருக்கு வந்து வீடு ஒரு பக்கம் இருக்கும், வண்டி டூ வீலர் ஓட்டிகிட்டு போய் கடைக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும், அல்லது பஸ் ஏறி போய் கடைக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து இதை விட ஹரிபரியாக அவங்க வந்து வேலை செய்வாங்க. நான் இடையில இந்த மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர் அப்படி ஒதுக்கி வீட்டு வேலை, இந்த மாவாட்டுற வேலை, க்ளீன் பண்ணுறது, வாஷிங் மிஷின் போட்டு வர்றது, இது எல்லாமே நான் பார்த்துப்பேன். அயன் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அக்கா வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அவங்கக்கிட்ட எடுத்து கொடுத்துருவேன். இந்த மாதிரி தான் என்னோடய டைமிங் வந்து எனக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நான் டைம் ஒதுக்கி நான் வந்து வேலை செஞ்சுப்பேன்.
ஏன்னா கண்டிப்பாக சொல்லுவீங்க, எப்படிக்கா இப்படி வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை விட நிறையா வேலை செய்யலாம். அதே மாதிரி நான் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போகணும்னு எதிர்பார்க்குறேன். அதாவது வந்து ஒரு பாயிண்ட்டுன்னா நான் எனக்குன்னு ஒரு சிலதெல்லாம் நடக்கணும், நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பேன் இல்லையா, அதை தொடர்றதுக்கு என்னுடைய ஒரு நாளில் எனக்கான நேரத்தை இவ்வளோ ஒதுக்கிக்கிட்டால் மட்டும்தான் நான் அந்த இடத்துக்கு ரீச் ஆக முடியும் அப்படின்னு எனக்குன்னு ஒரு பா இது வச்சுருக்கேன். அந்த மாதிரி உங்ககிட்டயும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, இன்றைக்கி நான் வந்து ஒரு வண்டி வாங்கணும் அல்லது நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு லேண்டு வாங்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு பாயிண்ட்டு எல்லா ஹியூமன் பீயிங்க்கும் இருக்கும், எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும். அந்த மாதிரி எனக்குன்னு ஒரு சில ஆசைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை அதை போய் நான் தொடுறதுக்கு எனக்கான இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் சம்டைம்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன், எனக்கு இருபது மணி நேரத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பதிலாக இன்னும் பத்து மணி நேரம் சேர்த்து முப்பத்தி நாலு மணி நேரமெல்லாம் கொடுக்க முடியுமா, நல்லா பாவாட்ட பேசி விளையாண்டுட்டு இருந்திருக்கேன். அப்படி இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு குறைஞ்சபட்சம்னாலும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த இடத்த ரீச் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது எனக்கு பர்சனலாக தோன்றுறது. அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் இன்றைக்கி. இந்த சாரீ தான் வந்து பாபா அவங்க வந்து உகாதிக்கு எடுத்து கொடுத்தாங்க. ராமசாமி அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அன்றைக்கி லைனிங் எடுக்க போகும்போது இந்த சாரீ ரொம்ப மைல்டான கலர் ப்ளஸ் வந்து லினன் சாரீ. ஒன் டே ஃபுல்லாக கட்டியிருந்தால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இந்த சாரீ. இப்போ கொஞ்சம் உடம்பு போட்டதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் கொஞ்சம் க்ளோஸ் ப்ளவுஸே என்னோடய பாடி ஸ்ட்ரக்சருக்கு வந்து எனக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லா ப்ளவுஸுமே இப்போ ரீசெண்டாக எடுத்து தைக்கிற எல்லா ப்ளவுஸுமே பேக் க்ளோஸ் ஃப்ரண்ட் ஓப்பன் அப்படி தான் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். உண்மையில அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் எடுக்கலைங்க, ஏன்னா வந்து அதுக்கப்புறம் போயிட்டு வந்து மொபைல் சார்ஜர் போட்டு பாப்பாவுக்கு மொபைல் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருந்தது. அவங்க ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுனால, சூப்பர் நோவா கிளாஸஸ் எல்லாம் அவங்க அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட மொபைல் போயிருச்சு. அதனால் அந்த வீடியோ கிளிப்ஸ் நான் எடுக்கல. ஃபைனலாக இன்றைக்கி ஈவினிங்க்கு மேலே செஞ்ச வேலைஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன். லைனிங் ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸ் இப்படியெல்லாம் ஒன்றா போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கடையில் கட்டிங் பண்ணுற வேலையெல்லாம் முடித்து எடுத்து கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் டியூஷன் கிளம்பியாச்சு. துவைக்கிற வேலை, அந்த காய போடுற வேலையெல்லாம் காலையில் நான் வந்தேன் இல்லையா, அந்த ஒரு மணி நேரத்தில் மாவுக்கு போட்டு விட்டுட்டு அந்த வேலையும் முடிச்சுட்டேன். இனி ஈவினிங் வந்து அதை கொஞ்சம் மடித்து அயன் பண்ணுற அக்காவுக்கு எடுத்து கொடுத்துட்டா மட்டும் போதும். டியூஷன் வந்து நாங்கள் மதிய டைமில் தான் இன்றைக்கி எங்களுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு டியூஷன் முடிச்சுட்டு சரியான வெயில், பாப்பானால் அந்த வெயிலை வந்து தாங்கிக்கவே முடியல. அதனால் அவன் என்ன பண்ணான்னா ஜூஸ் கேட்டால் ரெண்டு மூணு டைம் வந்து ஜூஸ் வாங்கி கொடுத்தேன். சரி இன்றைக்கி வந்து நுங்கு சாப்பிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு மூணு தடவை போகும்போது ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. இன்றைக்கி தான் ஒரு நாலஞ்சு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் அம்மா வாங்கி தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்து நுங்கு வாங்கிட்டு பாப்பு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் சாமி, இங்கே நிற்க வேண்டாம் கண்ணு அப்படின்னு சொன்னோடனே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நுங்கு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்தது. ப்ளஸ் வந்து வீட்டில் இளநி வேறு இருந்தது. இளநில நுங்கு நல்லா தொளிச்சிட்டு அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி பாப்புக்கும் அதிக்குட்டிக்கும் போட்டு கொடுத்தேன். அவ்வளோ ஜில்லுன்னு சூப்பராக இருந்தது, நல்லா டேஸ்டியாகவும் இருந்தது. அப்படியே இன்றைக்கி சாயங்காலம் விலாக் தான் மீண்டும் அப்படியே கன்டினியூ ஆகுதுங்க. பாப்புவோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே இருந்தது துணி மடிக்கிறது இதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு தைக்க வந்து உட்காந்தாச்சு. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு மணி இருக்கும். நான் கரெக்டாக நோட் பண்ணலை, எட்டு மணிக்கு பக்கமே ஆக போகுது. சாரீஸ் ப்ளவுசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணோம் இல்லையா, ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு தான் நான் வந்து சாரீக்கான ஃபால்ஸஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கிடையில் பாவா ரெண்டு டைம் வந்தாங்க. வந்துட்டு உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுத்தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ ஒருத்தர் ஹார்ட் ஒர்க் பண்ணும் பொழுது நீ வந்து அந்த வேலை பார்க்கலையா, இந்த வேலை பார்க்கலையா, அது செய்யலையா, அது செய்யல கேட்காம உனக்கு என்ன வேணும், நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு, ஏதாவது சாப்பிட்றியா, நான் காஃபி வேணால் போட்டு தரட்டா, இல்லை ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து தரட்டா அப்படின்னு பேம்பர்ட் பண்ணாங்க இல்லையா. இது வந்து கிடச்சிட்டாலே இந்த ஒரு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் கிடச்சிட்டாலே எவ்வளோ வேணாலும் வேலை செய்யலாம். அந்த கம்ஃபர்டபுள் ஜோன் வந்து எனக்கு ஃபஸ்ட் இருந்தே இருக்கிறதுனால என்னால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட முடியுது. ஏன்னா நான் ஒரு நான் தான் ஏற்கனவே இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிட்டேன், நான் ஒரு வந்து ஒரு பாயிண்ட்டை நோக்கி ஓடிட்டுருக்கோம் நானும் பாவாவும். அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு இந்த ஹார்ட் ஒர்க்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பத்தாது. இன்னியுமே வந்து ஒர்க் இருந்ததுன்னா நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிற அளவுக்கு தான் இருக்கேன். முக்கியமாக உங்களை கவனிச்சுக்கோங்க அப்படிங்கிற கமெண்ட்டும் நிறையா வந்தது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் நல்லா இருக்கேன். கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அயனிங் பண்ணிவிட்டு ஊக்கு வைக்கிறது மட்டும் காலையில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. இந்த லாஸ்ட் ஒரு பத்து நாளாக வந்து கடைக்கு ட்ரெஸ்ஸஸ் வர்றது போகிறது, நோம்பி வேறு சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லையா. நோம்பி துணிகள்லாம் வர்றது, குரூப் சாரீஸ் வர்றது, தீர்த்தத்துக்கு வர ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாமே வந்து கொண்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் முதல்ல செல்ஃப் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம், நோம்பி முடிஞ்சு கொடுக்குறது ப்ளஸ் நோம்பி கொடுக்குறதெல்லாம் முன்னாடி வச்சுக்கலான்ட்டு. ஏன்னா நான் வந்து கீழே அந்த கட்டிங் டேபிளுக்கு கீழே இருக்கக்கூடிய ரேக்கவே வந்து கொடுக்குற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து புதுசாக வர்றவங்க பூரா அங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. அதை எனக்கு கொஞ்சம் கடை வந்து கசகசன்னு தெரிஞ்சது. என்னால் உள்ளே வந்ததுமே ஒரு மாதிரி இருந்ததுனால முதல்ல அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு காலையில் நான் தைக்க வரும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த அரேஞ்ச் ஒர்க்கையும் நான் பார்த்துட்ருக்கேன். பார்த்துட்டு கீழே இருக்க டேபிளில் இருக்கக்கூடியதும் எல்லாம் எடுத்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடை முடிஞ்ச வரைக்கும் டெய்லர் கடை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்படி வேலை செஞ்சால் உங்களால் கால் வச்சு கடைக்குள்ளே நடக்க முடியாது. அவ்வளோ கிளாத்து, அவ்வளோ நூல், வேஸ்ட் பீஸ் அப்படி இருக்கும். சாயங்காலம் போகும்போது கொஞ்சம் சங்கடம் பார்க்காம இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எல்லா நாளும் க்ளீன் பண்ண மாட்டோம். ஒன் வீக்குக்கு ஒரு தடவை அல்லது வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே போதும். எனக்கு கொஞ்சம் இந்த நோம்பிங்கிறதுனால துணி இருக்கிறதுனால தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இப்போ கீழே இருக்கிற ரேக்கில் இருந்த ச கட்டப்பைஸ் எல்லாமே எடுத்து நான் ஷெல்ஃபில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன்.
கடைசியாக ரூமெல்லாம் சுத்தமாக கூட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு கடையை காமிக்கிறேன். ப்ளஸ் இன்றைக்கி தைச்ச ப்ளவுஸு வந்து பேட்டர்ன் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட்டில் நான் காமிக்கிறேன். பாருங்கள் கடை எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி பளிச்சுன்னு இருந்ததுன்னா நாளைக்கு காலையில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வரும்பொழுது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு. நீட்டாக நூல் முதல் கொண்டு நம்ம காலையிலேருந்து எடுத்த நூல், டீஸு, மார்க்கர் என்னென்ன எடுத்தோம்ல அதெல்லாம் அந்தந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம வேலை முடிக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மட்டும் காலையில் காலையிலேருந்து இன்றைக்கி நைட் ஒரு டென் டென் தேர்ட்டி வரைக்கும் எப்படி வேலை போச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நாளைக்கு பாப்புக்கு பர்த்டே. இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு கட்டிங் வீடியோ வந்திருக்காது. ஏன்னா நான் இது வந்ததுக்கப்புறம் தான் அந்த பாப்பு கொண்டு வந்து கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆறு மணிக்கு மேலே தான் இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கோடு அடித்தோம். ஏன்னா காலையில் அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களோட ஃபஸ்ட்டு ட்ரை இந்த ப்ளவுஸு. ஆக்சுவலாக இது மாதிரி சதுரமாக தான் நம்ம back tick back neck design வைக்கணுன்ட்டு இருந்தோம். அப்புறம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஐ ட்ர ஐ மாதிரி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. வியர் பண்ணவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு காட்டன் சாரீ தான், நூல் சாரீ. அந்த ஸ்லீவுக்கு இருக்கிறது தான் வந்து ப்ளவுஸ், ரன்னிங் ப்ளவுஸ். அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா ஸ்லீவுக்கு வந்து சாரீ பீஸ் எடுத்துக்கிட்டு ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து செப்பரேட்டாக எடுத்தோம். அதுவுமே நானே எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி டவுன் போயிருந்தேன் இல்லையா, பாப்பா டியூஷன் விட்டுட்டு போய் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சாரியில் வந்து ஸ்லீவுக்கு இப்படி பஃப் ஸ்லீவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி சேலை பற்றும், அவங்க ஆல்ரெடி அந்த சாரியில் ப்ளவுஸ் தைக்க வேண்டாம், சின்ன டிசைனுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, அது போக உள்ள ஒரு மீட்டர் கிளாத்தும் வச்சுருங்க, எனக்கு சாரீ பத்தாதுன்னு சொல்லி தான் கொடுத்துட்டு போகிறாங்க. எல்லாருக்கும் அது மாதிரி கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் பெரிய உடம்பாக இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி உள்ள கிளாத் வைக்கணும். என்னுடைய மோஸ்ட் எல்லா சாரிக்குமே நான் உள்ள கிளாத் வச்சுருப்பேன். அப்போ தான் ஃப்ளீட்ஸ் வந்து ஒரு அஞ்சாறு ஃப்ளீட் வரும். இதுவே வந்து கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணாலும் சாரீ பத்தும். நேற்று இது ஒரு கமெண்ட்டாக கேட்டிருந்தீங்க, நான் ஸ்லீவ் பேட்டர்னுக்கு மட்டும்தான் நான் சாரியில் எடுத்துக்கிட்டேன். இதுதான் பார்த்து என்னோடய ப்ளவுஸு. அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தது இந்த ப்ளவுஸ் வந்து. சாரியும் நான் கட்டிட்டேன். பட்டு பிக்சர் எதுவும் இல்லை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு. பின்னாடி பார்த்திங்கன்னா ஹூக்கு, பட்டன்ஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ராப் ஷேப் தான் வச்சுட்டு ஸ்லீவ் வந்து ஒரு மிடில் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி இந்த விலாகை பொறுமையாக கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் எல்லாரும் இதே மாதிரி சுறுசுறுப்போடு வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. Thank you so much. Tata, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.